மணமாக சுவையாக chakkaraipongal இப்படி செஞ்சு பாருங்கள், அப்படி இருக்கும். வேறு லெவல் பொங்கல் ரெசிபிங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூடு ஆறுனாலும் சரிங்க, உங்களுக்கு இலகுவாகவே இருக்கும். கட்டியாலாம் ஆகவே ஆகாதுங்க. நிறைய பேர் ஆசையாக பொங்கல் செய்வாங்க. ஆனால் அது சூடு ஆற ஆற கெட்டியாயிரும், சாப்பிட்ற ஆசையே போயிடும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்படி ஆகவே ஆகாது. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். யூஸ்ஃபுல்லான பொங்கல் ரெசிபி, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த பொங்கலுக்கு. சுவையான chakkaraipongal பண்ணுறதுக்காக நான் கடையில் சக்கரை பொங்கலுக்குன்னே இந்த பச்சரிசி கேட்டு வாங்கியிருந்தேன். அந்த அரிசி வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ காட்டுறேன் இல்லைங்களா, இந்த டம்ளரில் தான் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் சிறுபருப்பு எடுத்துக்கோங்க, பாசிப்பருப்பு. நீங்கள் அரை டம்ளர் கூட எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷமோ அல்லது பத்து நிமிஷமோ. எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே ஒன்றே முக்கால் டம்ளர் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. முழுசாக ஒரு டம்ளரும் எக்ஸ்ட்ரா ஒரு முக்கால் டம்ளரும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் வச்சுருக்கேன், முக்கால் டம்ளர் எடுக்கணும். தண்ணி வந்து பொங்கலுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஏழு டம்ளர் தண்ணின்ற கணக்கில் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதிக்கணுங்க. அதுக்குள்ளே பருப்பும் நம்ம வறுத்துக்கலாம். சிறுபருப்பு வந்து நம்ம வெறுமனே வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் எதுவும் நெய்யெல்லாம் எதுவும் சேர்க்கலங்க, வெறுமனே தான் வறுக்கிறேன். இதுக்கே நல்லா உங்களுக்கு மணமாக இருக்கும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஊறின அரிசியை தண்ணியை வடித்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு இதில் கையோடு சேர்த்துருங்க. இதை வந்து நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போதைக்கு அப்போ விட்டுறவே கூடாது, அடி பிடிச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் பொங்கல் பண்ணுறதுக்கு அடிகனமான பாத்திரம் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தண்ணி வந்து கம்மியாக வச்சிடாதீங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இழுத்துருக்கு. இப் இந்த இந்த மாதிரி ஆகும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து இன்னும் ரெடி ஆகணுங்க. இந்த அரிசிலாம் அப்படியே நல்லா உடைஞ்சி வரணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. இதில் வந்து நம்ம இப்போ வெல்லம் சேர்க்கணும். அரிசி வந்து உடஞ்சி வந்திருக்குங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த டைமில் தான் வெல்லம் சேர்க்கணும். நான் வந்து பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வெல்லம் அப்படியே சேர்க்க மாட்டாங்க. அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொடிச்ச வெல்லத்தில் வந்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் கல் தூசிலாம் வடித்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க வெல்லம் வந்து தூசி இல்லாமல் நல்லா சுத்தமாக இருந்துச்சு. வெல்லம் வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகைன் முக்கால் டம்ளர் நான் சேர்த்துக்கிறேன். ஒன்றே முக்கால் டம்ளர். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் சேர்ப்பாங்க. அது வந்து இனிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். கம்மியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இனிப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெல்லம் வந்து நான் நீங்கள் அதான் க தூசு இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கரைச்சி இந்த டைமில் நீங்கள் அந்த வெள்ளைப்பாகு சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறையா சேர்த்துறக்கூடாதுங்க. சும்மா கால் டம்ளர் தண்ணியில் தான் நீங்கள் வெல்லம் கரைச்சி எடுக்கணும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு அரை கைப்பிடி இந்த தேங்காய் துருவல், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பொடியாக கட் பண்ண தேங்காய் பல். நிறைய பேர் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்ப்பேங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் வந்து துருவ மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவேன். அந்த மாதிரி எனக்கு சேர்க்குறது பிடிக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம முந்திரி வந்து வறுத்து சேர்க்கணுங்க. சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி உடச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. திராட்சை வேணும்னு நினைக்கிறவங்க திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பொங்கலுக்கு நான் எப்பவும் திராட்சை சேர்க்க மாட்டேன். இந்த பக்கம் பொங்கல் இருக்குது, நம்ம முந்திரி வறுத்து சேர்த்துட்டா போதும், ரெடி ஆயிரும். ரொம்ப இது பண்ணிடாதீங்க, சம்டைம் கருகிடும். டக்குன்னு எடுத்துருங்க. செ செவந்ததுமே எடுத்துருங்க போதும். இப்போ வந்து இந்த வறுத்த முந்திரியை அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நெய் வந்து நான் அந்த முந்திரி வறுக்கும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்ததுனால நான் இதில் எதுவும் சேர்க்கலை. இதுவே எனக்கு அவ்வளோ நெய் வாசமாக சூப்பராக இருந்தது பொங்கல். கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் நீங்கள் செய்யுங்க. இது பாருங்கள், அடுப்பில் வைக்காதீங்க. இந்த மாதிரி இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் உங்களுக்கு நேரம் ஆக ஆக கெட்டியாக ஆகாது. இந்த மா இந்த மாதிரி இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நேரம் ஆனாலும் கெட்டியாகாமல் இலகுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற இந்த பக்குவத்தில் இருக்கும் போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இல்லைன்னா இறுக விட்டுட்டிங்கன்னா டைட் ஆயிடுச்சுன்னா சூடு ஆற ஆற உங்களுக்கு இன்னும் கெட்டியாகும், சாப்பிடவே முடியாது. இந்த பக்குவம் தான் கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் சூடு ஆறுனாலும். அதுக்குன்னு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது பொங்கல்.
கரெக்டாக செஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபாலோவர்ஸ் உலக தமிழர்கள் அனைவருக்கும் வருகிற பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.